இருள் நிறைந்த இந்த உலகில் சில ரகசியங்கள் எந்த காலத்தாலும் மறைக்கப்பட மாட்டாது. இது ஷேடோ ட்ரிஃப்டர். இன்றைக்கு நீங்கள் கேட்கப் போவது சாதாரண ஆன்மீக கதை இல்ல. தமிழகத்தின் மரபு முழுவதையும் தாண்டி மக்கள் மனதில் மர்மமாக வாழ்ந்து கொண்டிருக்கும் ஒரு மறைஞானியின் காவியம். அறம்பாடி சித்தர் யார் இவர்? ஏன் இவரின் பாடல்கள் இவ்வளவு ஆழமானவை? மற்றும் இவர் உண்மையிலே இருந்தவரா? இந்த இருளின் பின்னால் மறைந்திருக்கும் உண்மையை நாம் சேர்ந்து பார்க்க போறோம். சித்தர் மரபில் பெயர் தெரியாத பல ஞானிகள் இருந்தாலும் மக்கள் மனதில் தனி தாக்கம் ஏற்படுத்தியவர் அறம்பாடி சித்தர். ஆரம் பிளஸ் பாடி, அறத்தை பாடுபவர். ஆரம்தான் வாழ்க்கை என்று சொன்னவர். மனிதனை விழிக்கச் சொன்னவர். அவரின் பெயரே தர்மத்திற்கும் அருளுக்கும் நிழல் போல் காவலன். அறம்பாடி சித்தரின் பாடல்கள் வெறும் ஆன்மீக வரிகள் இல்ல. அவை கலியுகத்தின் இருள் வரப்போகும் நேரத்தை சொல்கின்றன. மக்கள் சந்திக்கும் துன்பங்களை முன்கூட்டியே காட்டுகின்றன. தர்மம் வீழும் காலத்தை எச்சரிக்கின்றன. மறுபடியும் எழும் கல்கி அவதாரத்தின் சக்தியை புகழ்கின்றன. மனிதனின் விழிப்புணர்வை எழுப்புகின்றன. அவரின் ஒவ்வொரு பாடலும் ஒரு பக்கம் மர்மம், ஒரு பக்கம் அறிவு, ஒரு பக்கம் தெய்வீக சக்தி. அறம்பாடி சித்தர் உண்மையானவர் என்றே பலர் நம்பினாலும் சிலர் கூறுவது இவர் ஒரே ஒருவரல்ல, பல ஞானிகளின் பாடல்களை மக்கள் சேர்த்து ஒரு மர்ம நாயகனாக உருவாக்கினர். ஆனால் ஷேடோ ட்ரிஃப்டரின் பார்வையில் ஒருவர் இருந்தாலோ அறம்படி த வாக்கர் ஆஃப் தார்மா. அவரின் பாடல்கள் சைலண்ட்லி சொல்வது, அறம் மட்டும் நிலைக்கும். மனிதன் சுத்தமாக இருந்தால் தெய்வம் தோன்றும். கலியுகம் இருள், ஆனால் அருள் வரும். தர்மத்தை மீட்டெடுக்க ஒருவர் வரும் கல்கி. நிலை குலைந்தாலும் நம்பிக்கை விடாதே. இந்த வார்த்தைகள்தான் இன்று கோடி பேருக்கு சக்தியாய் நிற்கின்றன. உலகம் மாறும், காலம் மாறும், ஆனால் சித்தர்கள் சொன்ன உண்மை மாறாது. அறம்பாடி சித்தர் யார் என்பது முக்கியமில்லை, அவர் சொன்ன உண்மைதான் முக்கியம். இது ஷேடோ ட்ரிஃப்டர், உங்களை இருளின் வழியே அறிவின் பாதைக்கு அழைத்துச் செல்லும் ஒரு பயணி. மேலும் மறைஞானம், மர்மம், சித்தர்கள், கல்கி தொடர்பான ஆழமான வீடியோக்களை பார்க்க ஷேடோ ட்ரிஃப்டரை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.